அண்ணன் சண்முக பாண்டிய பத்தி சொன்னார்கள். ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். 2007ஆம் ஆண்டு எங்களுடைய மாமா முருகன்ஜி அவர்களை உசிலம்பட்டியிலே இதற்கு முன்னால் இருந்த மதுரை மாவட்ட எஸ்பிஐ அன்பு அவர்கள் கைது செய்ய வந்த பொழுது நாங்கெல்லாம் ஒரு 100 பேர் சேர்ந்து மறியல் பண்றோம் உசிலம்பட்டியில. என்ன வரலாற்று நிகழ்வு! நான் சொல்றது 2007, 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த சம்பவம். சண்முகப்பாண்டி அங்கிருந்து வர்றார், திருநெல்வேலியிலிருந்து வர்றார். வந்து சேஷனை ஒரே உட, உசிலம்பட்டி தாலேசனை உடைச்சு அவரை வெளியே கூட்டுக்காந்து வெளியே விடுறார். எஸ்பி கேட்கிறார், ஏங்க இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து சேஷனை உடைச்சிட்டாங்க, யாருன்னு கேட்டோனே அவர் பேரை கேட்டோனே ஐஜி விட்டு விடுங்கள் என்று சொன்னார். அன்று அப்படி ஒற்றுமையாக இருந்த சமூகம் இன்று சில கயவர்களால் இன்று நாய் நரி கூட நம்மளுடைய சமுதாயத்தை சீண்டி பார்க்கின்ற அளவிற்கு இருக்கு என்று சொன்னால் எங்களை.